شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு தஆலாவின் பேரருளால் நாம் ரமலானுடைய இறுதி பகுதியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பேசி வந்தோம். அதில் குறிப்பாக நேற்று ஒரு ஹதீஸை குறிப்பிட்டேன். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் ஏறுகின்ற பொழுது ஆமீன் என சொன்னார்கள் எனவும், மூன்று படிகளிலும் ஆமீன் சொன்னதாகவும், அதற்கு முதல் படியில் ஏறுவதற்கு ஏறுகின்ற பொழுது ஆமீன் சொன்னதற்கு காரணம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, ரமலானை பெற்றும் ஒருவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில் ரமலான் கழிந்து விடுமானால் இறைவனின் அருளை விட்டும் தூரமாகட்டும் என சொன்னதாகவும் அதற்கான விளக்கங்களை நாம் பார்த்தோம். அப்போ நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணுங்கிறதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னோம். அதற்கு ரெண்டு விஷயம் தான். ஒன்று தௌபா இஸ்திக்ஃபார், இன்னொன்று நமக்கு பிறர் செய்த பிழைகளை நாம் மன்னிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டோம். இதில் மிக முக்கியமானது, பிறர் நமக்கு இழைத்த குற்றங்களை அல்லாஹ்விற்காக நாம் மன்னிக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னால், நாம் மன்னிக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை மன்னிப்பான் என்று அர்த்தம். பொதுவாக நாம் எப்படி நடந்து கொள்கின்றோமோ அப்படித்தான் அல்லாஹ் நம்மிடத்தில் நடந்து கொள்வான். சலாசம் ஹதீஸில் சொல்வாங்கல்ல, ஒரு மோமினின் குற்றத்தை நீங்கள் மன்னித்தால் உங்களுடைய குற்றத்தை அல்லாஹ் மன்னிப்பான். ஒரு மோமினின் குறையை நீங்கள் மறைத்தால் உங்களது குறையை அல்லாஹ் மறைப்பான். ஒரு மோமினின் கஷ்டத்தை நீங்கள் போக்கினால் உங்கள் கஷ்டத்தை அல்லாஹ் போக்குவான். ஒரு மோமினின் துன்பத்தை நீங்கள் நீக்கினால் உங்கள் துன்பத்தை அல்லாஹ் நீக்குவான். அப்போ நாம் சகோதர மோமின்களிடத்தில் எப்படி நடந்து கொள்கின்றோமோ அப்படித்தான் அல்லாஹும் நம்மிடத்தில் நடந்து கொள்வான். ஒரு ஹதீஸ் வரும், ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளோ பெரிய மகான் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அவர்கள் வருத்தப்படுகின்ற முறையில் ஒரு காரியம் நிகழ்ந்து விட்டது. அவர்களிடத்தில் அவர்களுடைய உதவியில் வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களது நெருக்கமான உறவினர் ஒருவர் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனம் வேதனைப்படுகின்ற ஒரு காரியத்தை செய்து விடுகிறார்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சாதாரணமாக இது கவலைப்பட மாட்டாங்க, வேதனைப்பட மாட்டாங்க, யாருமே வருத்தம்லாம் கொள்ள மாட்டாங்க. அப்படி இருந்தும் அவர்களுக்கு கோபம் ஏற்பட்டது, வருத்தம் ஏற்பட்டது, கவலை ஏற்பட்டது. உண்மைதான், ரொம்ப பெரிய வருத்தம் ஏற்பட்டுச்சு. அப்படின்னு சொன்னால் அவங்க மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்ல வருகிறேன். இந்த நிலையில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யாருக்கு அவர்கள் உதவி செய்து கொண்டிருந்தார்களோ அந்த சகோதரை பற்றி சொல்கின்ற பொழுது, இவருக்கு நான் இனி உதவி செய்ய மாட்டேன் என சொன்னார்கள். இவருக்கு இனிமேல் நான் உதவி செய்ய மாட்டேன் அல்லாஹ் சத்தியமாக என சொன்னார்கள். அந்த அளவிற்கு மன பாதிப்பு. அதுக்கு காரணம் நியாயமான காரணம் இருந்தது. அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينِ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا. அல்லாஹ் சொன்னா, உங்களின் மேன்மக்கள் இப்படியெல்லாம் சத்தியம் செய்யக்கூடாது, உங்களில் உயர்ந்தவர்கள் சிறந்தவர்கள் இப்படியெல்லாம் சத்தியம் செய்யக்கூடாது. நல்லூர் நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க மாட்டோம் என்று நீங்கள் சத்தியம் செய்ய வேண்டாம். வல்யாஃபு வல்யஸ்ஃபஹு, நீங்கள் பெருந்தன்மையோடு அவர்களை மன்னித்து விடுங்கள், பெருந்தன்மையோடு அவர்களை விட்டு விடுங்கள், கண்டுகொள்ளாமல் இருங்கள்.
அவருடைய குற்றத்தை பெரிதாக நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ்விற்காக அதை மறந்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள், அதை மனதில் வைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி சொன்னது மட்டுமல்ல, அதுக்கடுத்து அல்லாஹ் ஒரு வார்த்தை கேட்டான், அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், நான் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களா இல்லையா? அப்படித்தானே நீங்கள் ஆசைப்படுவீர்கள். நான் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று தானே ஆசைப்படுகின்றீர்கள். நம்மள்ட்ட ஆயிரக்கணக்கான பாவங்கள் இருக்கு, என்னை அல்லாஹ் தண்டிக்கட்டுன்னு யாராவது சொல்லுவோமா? அல்லாஹ் என்னை எப்படியாவது மன்னிக்கணும் மன்னிக்கணும். அல்லாஹ் கேட்குறான், நான் உங்களை மன்னிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் உங்களை மன்னிக்க வேண்டுமானால் நீங்கள் மற்றவர்களை பிறரை மன்னியுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷான் ஹுதாலா அந்த வசனத்தின் மூலம் சொன்னான் என்பது மட்டுமல்ல, ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு உடனடியாக தங்களுடைய அந்த நிலையிலிருந்து பின்வா பின் வந்தார்கள். அந்த சகோதரருக்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டே இருந்தார்கள் என்பது ஹதீஸ் ஆகும். எனவே கண்ணியத்திற்குரிய முஃமின்களே, நாம் மனிதர்கள் என்ற அடிப்படையில் மற்றவர்கள் மூலமாக நமக்கு சில குறைகள் கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அல்லாஹ்விற்காக நாம் பெருந்தன்மையோடு மன்னிக்க வேண்டும். இப்படி மன்னிப்பதும் நமது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமையும். அதற்காக சொல்ல வருகிறேன். இரண்டாவது விஷயம், ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னது ரெண்டாவது படியில் ஏறுகின்ற பொழுது என்ன காரணத்திற்காக? வயதான பெற்றோரில் இருவரையோ அல்லது ஒருவரையோ பெற்று அவர்கள் மூலம் அவர் சொர்க்கத்திற்கு செல்லவில்லையானால், அல்ல அவர் மூ அவர் இந்த பெற்றோர் மூலம் நரகத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளவில்லை ஆனால் அவர் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமாகட்டும். ஜிப்ரீல் துவா செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன அந்த துவா எவ்வளவு கபூலியத்துடையது, இது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற துவா அல்லவா? இப்போ இதில் இன்றைக்கி பெற்றோருடைய முக்கியத்துவம், பெற்றோர்கள் யார்? இந்த உலகத்தில் நாம் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள். நம்ம தங்களுடைய உதிரத்தை பாலாக மாற்றி தந்தவள் தாய், தங்களுடைய வியர்வையை இரத்தத்தை வியர்வையாக மாற்றி நம்முடைய முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தியவர்கள் பெற்றோர், அந்த தாயும் தந்தையும். நாம் சிறுவர்களாக இருந்த பொழுது அவர்கள் மூ அவர்கள் நமக்கு எவ்வளவு உதவியாக இருந்தார்கள் என்பதை கண்டிப்பாக அதற்கு நிகராக ஒருபோது நாம் எதையுமே செய்துவிட முடியாது. ஆதலால் தான் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்கெல்லாம் என்னை மட்டும் வணங்குங்கள் என சொல்வானோ அந்த ஒவ்வொரு இடத்திலும் உங்களது பெற்றோர்களுக்கு உபகாரமாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சேர்த்து சேர்த்து சொல்றான். எங்கெல்லாம் என்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்று தௌஹீத் ஏகத்துவத்தை அல்லாஹ் வலியுறுத்துகின்றானோ அங்கெல்லாம் உங்களது பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரமாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். பெற்றோர்கள் அல்லாஹ் இன்னொரு இன்னொரு வசனத்தில் சொல்லுவான், அவங்க வயசான ஆயிட்டாங்க, பெரியவங்கள ஆயிட்டாங்கன்னு சொன்னால், இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃபின், அவர்களிடத்தில் நீங்கள் சின்ன சடைவை கூட வெளிப்படுத்தாதீர்கள். அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிரமமாக தெரியும், அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சில சமயத்தில் புரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு மாதிரியாக கூட இருக்கலாம், சிரமமாக தெரியலாம். அதற்கெல்லாம் நீங்கள் சடைவடைந்து விட முடியாது, சடைவடைந்து விடக்கூடாது. வலா தன்ஹர்ஹும், அவர்களை விரட்டி விட முடியாது, அவர்களை நீங்கள் வெறுக்க முடியாது, அவர்களிடத்தில் நீங்கள் அதிருப்தியை காண்பிக்க முடியாது. எந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஏன் அவங்க செய்கிறது, அவங்க செய்யக்கூடிய காரியத்திற்கான அந்த புற புற வார்த்தைகளை நீங்கள் பார்க்காதீர்கள், புற செயலை நீங்கள் பார்க்காதீர்கள்.
அவர்களுடைய வயோதிகத்தை நீங்கள் பாருங்கள், அவருடைய எண்ணத்தை நீங்கள் பாருங்கள், கல்வை பாருங்கள், அவரிடத்தில் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் கூட முகத்தில் ஒரு சிறு சடவை கூட நீங்கள் பெற்றோரிடத்தில் வெளிப்படுத்தி விடக்கூடாது என்பது இறைவனின் ஆணை, இறைவனுடைய ஆணை. நம்ம அப்படி இது பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னு சொன்னால் அப்படி நீங்கள் செய்கிறதா இருந்தால் நீங்கள் சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது எத்தனை ஆயிரம் தவறுகளை செய்தீர்கள், என்னென்னவெல்லாம் செய்தீர்கள். அவர்கள் ஒரு கட்டத்தில் உங்களிடத்தில் சடைவை காட்டியதே இல்லை. அப்படி சடைவை காட்டியிருந்தால் உங்களுடைய நிலை என்ன ஆயிருக்கும் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்றான், இன்று அவர்கள் முதுமையில் இருக்கிறார்கள், முதுமையில் இருப்பவர்கள் குழந்தைகளை போன்றவர்கள், நீங்கள் பொறுப்பான இடத்தில் இருக்கின்றீர்கள், நீங்கள் அவர்களிடத்தில் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். ஒரு பெற்றோர் சொல்லப்படும் அல்லவா, சல்லல்லாஹு சொல்லுவாங்க பெற்றோர்களை பற்றி சொல்கின்ற பொழுது, உஹுமா ஜன்னத்துக வ நாருக், அவர்கள் இருவர் தான் உன்னுடைய சொர்க்கம், அவர்கள் தான் உன்னுடைய நரகம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களை உரிய முறையில் நீங்கள் கண்காணித்து நீங்கள் பராமரித்திருப்பீர்களே ஆனால், பாதுகாத்திருப்பீர்களே ஆனால், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்திருப்பீர்களே ஆனால், அவர்களை கண்ணியமாக நடத்தியிருப்பீர்களே ஆனால், அவர்களுடைய மனம் வேதனைப்படாமல் நீங்கள் நடந்திருப்பீர்களே ஆனால், நீங்கள் அவர்கள் மூலம் சொர்க்கத்தை பெறுகின்றீர்கள் என்ற அர்த்தம். இதற்கு மாற்றமாக இருக்குமானால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த பெற்றோரின் மூலம் நாம் சொர்க்கத்தை பெற வேண்டுமோ அதே பெற்றோரின் காரணமாகவே நரகத்திற்கு போக வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். அதனால பெற்றோருடைய விஷயம் மிக முக்கியமானது. சல்லல்லாஹு அதனால தான் சொல்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வயதான பெற்றோரை இருவரையோ ஒருவரையோ பெற்று அவர்கள் மூலம் சொர்க்கத்தை பெறாதவன் அல்லாஹ்வின் அருளை விட்டும் தூரமாகட்டும், இவன் நசீபற்றவன், பாக்கியமற்றவன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கிறாங்க, அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள் என்றால் மிக மிக முக்கியமானது. எந்த அளவுக்குன்னு கேட்டால் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீங்கள் பெற்றோர்களுக்கு முழுமையான உபகாரம் செய்ய வேண்டுமா? பெற்றோரின் உறவினர்களுக்கும் பெற்றோரின் நண்பர்களுக்கும் கூட நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும். பெற்றோரின் நண்பர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்கின்ற பொழுது அப்பொழுதுதான் பெற்றோர்களுக்கே உபகாரம் செய்ததாக வரும். அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஒரு முறை ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வெளியில் ஒரு பயணத்தில் இருக்கிறார்கள். எப்பொழுதாவது ஒரு மகிழ்ச்சியான கட்டம் வந்தால் ஒரு கோவிற் கழுதையில் பயணம் செய்வதும் சவாரி செய்வதும் உயர்ந்த தலைப்பாக அணிந்து கொள்வதும் அவருடைய வழக்கம். ஒரு நாள் அப்படி ஒரு சிறு பயணம் நடைபெறுகிறது. வெளியில் போகிறாங்க. எதிர்த்தாப்பில் ஒரு வாலிபர் வந்தார். உடனே குதிரை விட்டு கீழே இறங்கி, கோவில் கழுதை விட்டு கீழே இறங்கினார்கள். தம்பி, நீங்கள் இன்னாரா என்று கேட்டார்கள். ஆமென சொன்னார். உங்களுடைய தந்தை இன்னாரா என்று கேட்டார்கள். ஆமென சொன்னார். உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? இவர்களுடைய தலைப்பாக எடுத்து அவருடைய தலையில் மாட்டினார்கள், தலையில் வச்சாங்க. கோவில் கழுதை நீங்கள் ஏறி செல்லுங்கள் என்று அவரை அனுப்பி வைத்தார்கள். அவர் போயிட்டார். பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க, அப்துல்லா பின் உமர் தான் பெரிய கோடீஸ்வரர்கள் ஒன்றும் இல்லை, பெரிய பணக்காரவங்க ஒன்றும் இல்லை, அவங்ககிட்ட இந்த இது இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு, மிக மகிழ்ச்சியான ச கட்டத்தில் இதை பயன்படுத்திக்கிறாங்க, இப்படி வசதி வாய்ப்புன்னு அவங்கள்ட்ட கிடையாது. மற்றவங்க கேட்டாங்க, அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நீங்கள் இவ்வளோ பெரிய உதவி செய்யணும்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஒரு சின்னஞ்சிறு உதவி செய்தால் கூட அவருக்கு போதுமானதாக இருந்திருக்கும். ஒரு சராசரி ஒரு ஏழை மனிதர், ஒரு கிராமப்புறத்தை சார்ந்த ஒரு சகோதரர். ஆனால் அவருக்கு நீங்கள் உங்களிடத்தில் இருந்த அவ்வளவு விலை மதிப்பற்ற இதையும் நீங்கள் கொடுத்துட்டீங்களே, உங்கள்கிட்டயே பெருசாக ஒன்றும் இல்லையே, இவ்வளோ பெரிய காரியத்தை ஏன் செஞ்சீங்க அப்படின்னு கேட்டான். ஹஸரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், பெற்றோருக்கு உபகாரம் செய்தவர் யார் என்று கேட்டால் பெற்றோரின் பெற்றோரின் நண்பரின் குடும்பத்தினரிடத்தில் உபகாரம் செய்தவர்கள் தான் பெற்றோருக்கு உபகாரம் செய்தவன் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. இவருடைய தந்தை எனது தந்தையின் நண்பர், புரியுதா? இவருடைய தந்தை, இந்த வாலிபரின் தந்தை எனது தந்தை உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய நண்பர். இப்ப பார்க்கிறோம், அப்துல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இந்த வாலிபரும் நண்பர் இல்லை, இந்த வாலிபரின் தந்தையும் இவர்களுக்கு நண்பர் இல்லை. மாறாக இந்த வாலிபரின் தந்தை அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹுடைய தந்தையான உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தான் நண்பர். தனது தந்தையின் நண்பரின் குடும்பத்தினருக்கு உதவி செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவிற்கு பெற்றோர்களை வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த பெற்றோர்கள் மூலமாக நாம் சொர்க்கத்தை பெறக்கூடிய நசீபை பெற வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அத்தகைய பாக்கியத்தை நமக்கும் உலக மூமின்களுக்கும் வழங்குவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.